முஸ்லிம் ஊர்காவல் படையிற ஜிகாத்தோடு சம்பந்தப்பட்டவர்களை சேர்ந்துதான் தமிழ் மக்களை சிறுவர்கள் பெரியோர்கள் குழந்தைகள் என்று பார்க்காமல் பிள்ளை வயிற்றிலே இருக்கின்ற பொழுது அந்த பிள்ளையிலே வயிற்றில் இருந்த குழந்தையை கூட வயிற்றை வெட்டி கூட அந்த குழந்தையை கொண்டிருக்கின்றார்கள் அம்பாலை மாவட்டத்திலே இருக்கின்ற வீரமுறை பிரதேசத்திலே தோன்றினால் மனித எச்சங்கள் கூடுதலாக காணப்படும் அதே போல் தோன்றினால் மனித எச்சங்கள் இருக்கின்றது தமிழினம் அழிந்ததற்கான திட்ட கொண செய்யப்பட்டதற்கான அத்தாச்சியும் ஆவணங்களும் இருக்கின்றது செம்மணி புதைகுழி விடயம் அதிலே மனித எச்சங்கள் தமிழின படுகொலை நடந்ததற்கான விடயங்களை ஆராய்கின்றது இந்த தமிழின படுகொலை அந்த புதைகுழியிலே செம்மணி ப புதைகுழியிலே தோண்டப்பட்டு கொண்டிருக்கின்றது இது சிறுவர்கள் குழந்தைகள் உள்ளடங்கப்பட்டிருக்கின்றார்கள் இது இளைஞர்களோ அல்லது யுவதிகளோ மட்டுமல்லாமல் சின்ன குழந்தைகள் கூட அதாவது கருவிலே தமிழ் தாய் அதாவது தாயின் கருவிலே கூட தமிழர்களின் அந்த கருவை கூட அறுத்திருக்கிறார்கள் அதாவது தமிழின படுகொலை நடந்ததற்கான ஒரு அட்டாட்சியாக இது காணப்படுகின்றது இந்த ஆய்வானது ஒரு சர்வதேச நியமத்தின் அடிப்படையிலேயே சர்வதேச நாடுகளின் ஒத்துழைப்புடன் சர்வதேச நீதிமன்றங்களின் ஒத்துழைப்புடன் நடைபெற வேண்டும் ஏனென்றால் கடந்த காலத்திலே வந்த அரசுகள் உள்நாட்டு பொறிமுறையின் மூலம் இந்த விடயங்களை செய்து அதனை வெளிப்படுத்துகின்ற பொழுது பொய்யான தகவல்களை அறிக்கைகளை தான் வெளிப்படுத்தியிருந்தது அதன் அடிப்படையிலே எங்களது மக்கள் அதிலே நம்பிக்கை இழந்தவர்களாக இருக்கின்றார்கள் அது மட்டுமல்ல செம்மணி படுகொலை மட்டுமல்லாமல் புதகுழி மட்டுமல்லாமல் தமிழின படுகொலையானது வடகிழக்கிலே கூடுதலான இடங்களிலே நடைபெற்றிருக்கின்றது விசேடமாக அம்பாறை மாவட்டத்தில் இருக்கின்ற வீரமுனை படுகொலை இதிலே வீரமன படுகொலை திராக்கண்ணி படுகொலை உடும்புங்குளை படுகொலை சென்றக்கேம் படு படுகொலை அதேபோல் சத்துருக்கொண்டாம் படுகொலை கிழக்கு பல்கலைக்கழகத்திலே நடந்த படுகொலை மற்றும் அதேபோல் திருவண்ணாமலை மாவட்டத்திலே நடந்த அதிகளவான படுகொலைகள் இப்படியான படுகொலைகள் இந்த பிரதேசத்திலே தமிழீழ படுகொலையானது இருக்கின்றது அம்பாறை மாவட்டத்திலே நடந்த படுகொலையானது சிறுலங்கா படையினுடன் முஸ்லிம் ஊர்காவல் படையின சம்பந்தப்பட்டவர்கள் சம்பந்தப்பட்டவர்களுக்கு சேர்ந்துதான் தமிழர்களின் அந்த பூர்வீகமான வாழ்ந்த இல்லாமல் செய்து அதிலே வாழ்ந்த மக்களை தமிழ் மக்களை சிறுவர்கள் பெரியோர்கள் குழந்தைகள் என்று பார்க்காமல் பிள்ளை வயிற்றிலே இருக்கின்ற பொழுது அந்த பிள்ளையிலே வயிற்றில் இருந்த குழந்தையை கூட வயிற்றை வெட்டி கூட அந்த குழந்தையை கொண்டிருக்கின்றார்கள் ஆகவே இதெல்லாம் ஒரு தமிழ் இனப்படுகொலை நடந்ததற்கான ஒரு அத்தாட்சி இது தனிப்பட்ட ரீதியிலே தமிழினத்தை அழிக்க வேண்டும் என்று நடைபெற்ற ஒரு செயற்பாடாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம் இன்று கூட நீங்கள் அம்பாறை மாவட்டத்தில் வீரமுறை பிரதேசத்திலே தோன்றினால் மனிதங்கள் கூடுதலாக காணப்படும் அதேபோல் போல் திராக்கணியிலே தோன்றினால் மனிதங்கள் இருக்கின்றது திருக்கோயில் பகுதியில் இருக்கின்றது மட்டக்களப்பு பகுதியில் இருக்கின்றது வடகிழக்கிலே எங்கு தோன்றினாலும் தமிழினம் அழிந்ததற்கான திட்டமிட்டு கொலை செய்யப்பட்டதற்கான அத்தாட்சியும் ஆவணங்களும் இருக்கின்றது லட்சக்கணக்கான மக்கள் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் தமிழர்களின் இருப்பை இல்லாமல் செய்ய வேண்டும் என்பதற்காக தமிழினமே இந்த இலங்கையிலே அடியோடு அழிக்கப்பட வேண்டும் என்பதற்காக திட்டமிடப்பட்ட முறையிலே இலங்கை சுதந்திரம் அடைந்த காலத்தில் இருந்து ஒன்பதாம் ஆண்டு வரை தமிழினம் கொலை செய்யப்பட்டிருக்கின்றது தமிழினம் கொலை செய்யப்பட்டதற்கான நீதி விசாரணை என்பது சர்வதேச ரீதியாக நடைபெற வேண்டும் அதற்கான நீதியையும் நியாயத்தையும் நாங்கள் இந்த நாட்டில் இல்லை நாங்கள் சர்வதேசத்திடம் வேண்டியிருக்கின்றோம் அதற்கான நியாயம் நீதி கிடைக்க வேண்டும் என்று இந்த சபையூடாக கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்